ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு என்று பேசினார். இப்போ அனைத்து பெண்களும் மகளிரும் தமிழ்நாட்டில் என்ன கேட்கிறார்கள் தெரியுமா?
ஆமா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு இந்த திமுக காரங்க சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி பயங்கரமான விடியலை அவங்க கொடுத்திருக்காங்க. ஸ்டாலின் கொடுத்த விடியல் எந்த அளவு இருக்குன்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எப்ப பார்த்தாலும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு தான் தெரியுறாங்க. 24 மணி நேரமும் கூலிங் கிளாஸோட தான் அவங்க இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கண்ணு கூசுற அளவுக்கு விடியலை இந்த திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கொடுத்திருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க ஏதோ தமிழக பெண்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது என்ன கேள்வி மேடம்? அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்டாலின் எங்க போனாரு, உப்பு போட்டு தின்றாரா என்ற கேள்விதான் இன்றைக்கு அனைத்து மகளிரிடமும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. எல்லா ஊரிலும் விடியல் தருவேன் விடியல் தருவேன் என்று கூறினான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பதவியேற்றுக் கொண்டாரே. இன்றைக்கு மக்கள் அனைவரும் என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? விக்கு என்றால் மக்கு, மக்கு என்றால் விக்கு, தத்தி ஸ்டாலின், விடிந்தும் விடியாத எதற்கும் லாயக்கற்ற விக்கு விடியல் ஸ்டாலின் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்ன மேடம் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஸ்டாலின் உப்பு போட்டு சாப்பிடறாரான்னு கேக்குறீங்க. விக்குன்னா மக்கு, மக்குன்னா விக்கு, தத்தி ஸ்டாலின், விடுந்தும் விடியாத எதுக்கும் லாய்க்கு இல்லாத விக்கு விடியல் ஸ்டாலின்லாம் சொல்றீங்க. ஏமா யாருமா நீ இந்த போடு போடுற? இவங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் பார்க்கும்போது, இவங்க பேசக்கூடிய அந்த வீடியோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க அதிமுக காரங்க அப்படின்றது தெளிவாவே தெரியுது. மத்த திமுக காரங்க அதிமுக காரங்க இவங்கெல்லாம் இவங்க கட்சிகளை மாத்தி மாத்தி பேசுறதா நீங்க பார்த்திருப்பீங்க. நாங்களாம் பங்காளிகள் அப்படின்ற மாதிரி பேசுறதா நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த அம்மாவை பாருங்களேன், என்ன போடு போடுறாங்க பாருங்களேன். விக்குன்னா மக்கு, மக்குன்னா விக்கு, விடுந்தும் விடியாத எதுக்கும் லாய்க்கு இல்லாத விக்கு விடியல் ஸ்டாலின் என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்களேன். தமிழக முதலமைச்சரை நோக்கி எப்படிலாம் பேசுறாங்க பாருங்களேன். சாதாரண ட்வீட்டுக்கு திமுகவை விமர்சனம் பண்ணி பாஜக இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் சாதாரணமா ட்வீட் போட்டா அவங்கள உடனடியாக கைது செய்யறாங்க. ஆனா இப்பெல்லாம் பேசக்கூடிய அதிமுக காரங்க மீது இது வரைக்கும் இந்த திமுக கை வச்சிருக்கா, அவங்கள தொட்டு இருக்கா? திமுகவும் அதிமுகவும் இத மாதிரிதான் மாத்தி மாத்தி மோசமா விமர்சனம் பண்ணி சண்டை போட்டுப்பாங்க. எப்படி ஈவேராவிற்கும் திமுகவிற்கும் அவ்வளோ மோசமான ஒரு சண்டை நடந்தது, ரெண்டு பேரும் அசிங்கமா திட்டிட்டாங்க. அதே மாதிரி ஆனா எந்த காலகட்டத்திலையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. அப்படிதாங்க இப்போ இந்த திமுகவும் அதிமுகவும் இருக்கு. எவ்வளவு மோசமா சண்டை போட்டுக்கிட்டாலும், எவ்வளவு அருவருப்பான கருத்துக்களை மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டாலும் இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தவங்களை ஒருத்தவங்க விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. நம்ம அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி இவங்க ரெண்டு பேருமே பங்காளி கட்சிகள்னு. அது உண்மைதான் அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. தமிழக பெண்கள் இதை மாதிரி ஸ்டாலினை நோக்கி பேசுறாங்க, திமுகவை நோக்கி இது மாதிரிலாம் விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அதிமுக வச்சுட்டு வந்துட்டே தான் இருக்காங்க. இந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது அவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் இப்ப வரைக்கும் இந்த 4.5 வருஷத்துல அதிமுகவிற்கு எதிராக திமுக ஒரு நடவடிக்கையும் எடுத்ததே கிடையாது. திமுக தேர்தல் காலகட்டங்கள்ல அதிமுக அமைச்சர்கள் மீது நாங்க நடவடிக்கை எடுப்போம், எல்லா அமைச்சர்களையுமே நாங்க உள்ள போடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சு, இந்த ஆட்சியே முடிய போகுது. இப்ப வரைக்கும் அதிமுக இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலையாச்சும் திமுக ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இல்ல, ஒரு நடவடிக்கையும் எடுத்ததே இல்ல.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுக ஸ்டிக்கர், திமுக விளம்பரம், திமுக வாயில வடை சுடுறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசை இந்த திமுக காரங்க நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. தமிழக மக்களை மோடி வஞ்சிக்கிறார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை படிக்க விடாம இந்த பாஜக அரசு வஞ்சிக்குது அப்படின்ற மாதிரி அடிப்படை ஆதாரம் கூட இல்லாம அவதூறுகளை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இத மாதிரி பாஜக மீது போடக்கூடிய பழிகள் இருக்கு இல்லையா, இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, ஆக்சுவலா இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்றது இவங்க தான், இந்த திமுக காரங்க தான். இவங்க தான் தமிழக மாணவர்களை படிக்க விடாம நாசமாக்குறாங்க. இப்போ இவங்களுடைய இந்த விளம்பர மோகம் இருக்கு இல்லையா, இது எல்லாம் மீறி தமிழக அரசு பள்ளி வரைக்கும் வந்திருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் வகுப்பறையில படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகுப்பறையை விட்டு அந்த மாணவர்களை துரத்தி அடிச்சுட்டு அந்த இடத்துல இந்த திமுக காரங்க அவங்களுடைய விளம்பரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அரசு பள்ளிகள்ல இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஜூலை மாசம் 15ஆம் தேதியிலிருந்து தமிழகம் முழுக்க இந்த திமுக காரங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. 4.5 வருஷமா ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக தமிழக மக்களுக்கு கிழிச்சது போதாதுன்னு சொல்லி இன்னும் தேர்தலுக்கு 8 மாசமா 10 மாசம் தான் இருக்கு. இந்த நாட்களுக்குள்ள நாங்க பெருசா கிழிக்க போறோம், டார் டாரா கிழிக்க போறோம் அப்படின்ற மாதிரி இது மாதிரியான பல யுக்திகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெறும் விளம்பரத்தை மட்டும் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, நீங்க விளம்பரம் பண்ணி தொலைங்க, அதெல்லாம் பெருசா ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா மார்க்கெட் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டுக்கு விளம்பரம் அப்படின்றது கம்பல்சரி தான். விளம்பரம் இல்லைன்னா அந்த ப்ராடக்ட் விற்காது. ஸோ மார்க்கெட் இல்லாத ஒரு ப்ராடக்ட்டுக்கு விளம்பரம் பண்றது சாதாரணம் தான். ஆனா இது மாதிரியான விளம்பரங்களை ஏன் நீங்க மாணவர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல பண்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இது மாதிரியான அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அந்த காமன் சென்ஸ் கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா? நீங்க இத மாதிரியான விளம்பரங்கள்ல அந்த பள்ளி விடுமுறை நாட்கள்ல பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? கிளாஸ்ல அந்த பசங்க படிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த பசங்களை துரத்தி விட்டு அந்த வகுப்பறையை நீங்க ஆட்டையை போட்டு அங்க நீங்க உங்களுடைய விளம்பரத்தை பண்ணிட்டு வரீங்க. போங்கடா போய் மரத்தடியில உட்காந்து படிக்கடா சொல்லி அந்த பசங்களை துரத்தி விட்டு நீங்க அந்த வகுப்புல இந்த தேர்தல் விளம்பரத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா? இதை மாதிரி அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் மரத்தடியில உட்கார்ந்து படிக்கிறத பார்த்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஊர் மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, நேரடியாக அந்த பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு சண்டை போட்டிருக்காங்க. ஏங்க, உங்க திமுக முகாம்களை நீங்க பசங்களுடைய லீவு நாட்கள்ல பண்ண வேண்டியதானே? ஆனா அந்த பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, அந்த பசங்களை வெளியே துரத்திட்டு அந்த வகுப்பறையில நீங்க இது மாதிரிலாம் பண்றது எப்படி சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்டு அவங்க கிட்ட போய் சண்டை போட்டிருக்காங்க.
நாங்கள் எல்லாம் சென்று பார்க்கிற போது பிள்ளைகளை, பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளை வெயில்ல உட்கார வச்சு பாடம் நடத்திட்டு இருந்தாங்க. நாங்க என்ன இப்படி படிக்க வச்சிருக்கீங்க, பிள்ளைகளை ஏன் இப்படி உட்கார வச்சிருக்கீங்க, ஒண்ணு லீவு நாள்ல வச்சிருக்கணும் நீங்க, அல்லது பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுக்கணும், பிள்ளைகளை வெயில்ல உட்கார வைக்கலாமான்னு சொல்லி நாங்க அந்த நிர்வாகத்தில் கேட்கிறோம். அதாவது கமிஷனரு வருவாய்த்துறையிட கேட்கிறோம். அவங்க இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, அதனால வச்சுட்டான், நாங்க பிள்ளைகளை உள்ள உட்கார வைக்கிறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு உங்க கட்சியினுடைய முகாம்களை நடத்தணும்னா ஊருக்குள்ள எத்தனை சமுதாய கூடங்கள் இருக்கு, அங்க போய் நடத்த வேண்டியதானே, ஏன் அரசு பள்ளிகளை நடத்துறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு ஊர்லயுமே ஊராட்சி அலுவலகம்னு இருக்கும், மாநகராட்சி அலுவலகம்னு சொல்லி இருக்கும், நிறைய அரசு அலுவலகங்கள்லாம் இருக்கும். அத மாதிரியான இடங்கள்ல இத மாதிரியான முகாம்களை நடத்தாம கொஞ்சம் கூட திட்டமிடுதல் அப்படின்றது இல்லாம அரசு பள்ளிகளில இது மாதிரிலாம் நடத்துவீங்க. நீங்க இந்த முகாம்களை மக்கள் குறைத்திருக்கும் முகாம்கள் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆக்சுவலா இது மக்கள் குறைத்திருக்கும் முகாம் கிடையாது, இந்த மாணவர்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய முகாம்களா தான் இருக்கு. இந்த விஷயத்தை ஏன் இந்த திமுக காரங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க? ஏன் திமுக அரசு இவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் திமுகவினரை நோக்கி நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. இப்ப நாம தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களை குறித்து ஒரு சில முக்கியமான டேட்டாஸ்களை பார்த்தே ஆகணும். கடந்த 2022 மட்டும் தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ் பாடத்துல கிட்டத்தட்ட 47,000 பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழகத்துல உடைய மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கல்வி அறிவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கு. பேருக்கு தான் இந்த பசங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போறாங்களே ஒழிய அவங்களுக்கான நாலேஜ், அந்த நாலேஜ் சுத்தமா இல்லை. அதுலயும் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கல்வி தரம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப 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 ஒஸ்டா இருக்கு. இது மாதிரி தமிழகத்துல அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி திறனானது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை மேம்படுத்தாம அந்த மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு தராம இவங்கள பாருங்களேன், விளம்பர மோகத்துல என்னெல்லாம் பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். படிக்கிற குழந்தைகளை வகுப்பறையில இருந்து துரத்தி விட்டு அந்த இடத்துல இவங்க முகாம்களை நடத்துறாங்க. அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களை இவங்க எவ்வளவு துச்சமா நினைச்சிருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் பண்ணிருப்பாங்க. ஏண்டா நீ வெளியே போ, வெளியே போய் படிப்போ, நாங்க இங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படி இவ்வளவு மோசமான விஷயத்த பண்ணிருப்பாங்க. இதே மாதிரியான காரியத்தை இந்த திமுக காரங்க தனியார் பள்ளிகள்ல பண்ணிருப்பாங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அரசு பள்ளிகள்ல இது மாதிரி நடந்துக்கக்கூடிய இந்த திமுக காரங்க தனியார் பள்ளிகள்ல இது மாதிரி நடந்துப்பாங்களா? தமிழக அரசு மாணவர்களுக்கு எதிராக நடந்துக்கிறது மத்திய அரசெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த விடியா திமுக அரசு தான். ஆனா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நான் கூசாம தமிழக மாணவர்களை மோடி அரசு பாஜக அரசு வஞ்சிக்குதுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து பாஜக மீது கோழி மூடிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவுல நீட்டு அது இதுன்னு வேற கத்துறது. ஒழுங்கான ஆட்சியை கொடுக்க துப்புல்ல 4.5 வருஷத்துல தமிழக மக்கள் நடு தெருவுல வந்து நிக்கிறாங்க. சட்ட ஒழுங்கு சந்து சிரிக்குது. எப்ப பார்த்தாலும் இந்த கொலை, கொள்ளை, அடிதடி, கற்பழிப்பு, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் சொல்லிட்டு அவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் பெருசா கவலையே படாம அந்த விவகாரங்களுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இங்க பாருங்களேன், இவங்க இந்த தேர்தல் முகாம்களை எப்படி எல்லாம் நடத்திட்டு வராங்க பாருங்களேன். மாணவர்கள் படிக்கக்கூடிய வகுப்பறையில இது மாதிரியான அரசியலை பண்ணிட்டு வராங்க பாருங்களேன். நீங்க ஒழுங்கான ஆட்சியை கொடுத்திருந்தீங்கன்னா மக்கள் கண்டிப்பா உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா இந்த 4.5 வருஷத்துல நீங்க எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தீங்க அப்படின்றதான் இந்த தமிழக மக்கள் பார்த்துட்டாங்களே. அதனாலதான் மறுபடியும் எப்படியாச்சும் ஆட்சிக்கு வந்துடணும்னு சொல்லி இந்த தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து இது மாதிரியான பல முகாம்களை தமிழகம் முழுக்க இந்த திமுக நடத்திட்டு வருது. 2021 தேர்தலில் முக்கியமான ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க, அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை 1000ன்னு சொல்லி. பட் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதையாச்சும் எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? இல்ல. இவங்க ஆட்சிக்கு வந்து 2.5 வருஷம் கழிச்சு தான் அந்த ஒரு திட்டத்தையே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அந்த திட்டமும் பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபெயிலியர். பெருசா யாருக்கும் அந்த திட்டத்தினால பயனே கிடையாது. நிறைய திமுக காரங்க தான் அந்த திட்டத்துல பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, எலெக்ஷனுக்கு இன்னும் 8 மாசம் தான் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துல மறுபடியும் இந்த மகளிர் உரிமை தொகை நாங்கள் எல்லாருக்குமே கொடுக்க போறோம், இந்த தகுதி பார்த்தெல்லாம் கொடுக்க போறது கிடையாது, அனைத்து மகளிருக்கும் கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான முகாம்களையும் நடத்திட்டு வராங்க. இந்த இடத்துல பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, 4.5 வருஷமா நீங்க எங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்கல, சோ இந்த 4.5 வருஷத்துக்கும் சேர்த்து அந்த ஒட்டுமொத்த பணத்தை நீங்க ஒரே அடியா கொடுப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப மோசமான முறையில திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க உருப்படியான ஆட்சியை தரல அப்படிங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய இது மாதிரியான நடவடிக்கைகள் மூலியமாவே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாவே புரியுது, தெரியுது. நீங்க உங்க ஆட்சி குறித்தான விளம்பரங்களை பண்ணணும்னா வேற எங்கேயாச்சும் போய் பண்ண வேண்டியது தானே. ஏன் ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல வந்து இது மாதிரிலாம் பண்றீங்க? இது மாதிரியான விளம்பரங்கள் பண்றதுக்கு உங்களுக்கு அரசு பள்ளிகள் தான் கிடைச்சதா? அந்த மாணவர்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாம நம்மளுடைய விளம்பரத்தை பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி தானே பண்றீங்க. கொஞ்சமாச்சும் மாணவர்களுடைய கல்வியில அக்கறை இருந்ததுன்னா இது மாதிரிலாம் நீங்க பண்ணுவீங்களா? சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது மாதிரிலாம் நீங்க பண்ணிருப்பீங்களா? உசிலம்பட்டியில இருக்கக்கூடிய இந்த அரசு பள்ளியில இந்த திமுக காரங்க பண்ண இந்த ஒரு அட்டூழியத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கடுமையா கண்டிச்சிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கு. இந்த தேர்தலில் மறுபடியும் நாம தான் வின் பண்ணணும், எப்படியாச்சும் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திமுக ஏகப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே அவங்களுக்கு எதிராக தான் திரும்பிட்டு இருக்கு. திமுக அறிவிக்கிற ஒவ்வொரு திட்டத்திலிருந்து அவங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான முகாம்கள் வரைக்கும் இது எல்லாமே அவங்களுக்கு எதிராக தான் திரும்பி இருக்கு. ஆல்ரெடி இந்த தமிழக மக்கள் திமுக மீதும் திமுக அரசு மீதும் திமுக தலைவர்கள் மீதும் கடும் கோபத்துல இருக்காங்க. அதெல்லாம் போதாதுன்னு இப்ப இவங்க தேர்தலுக்காக சில முகாம்கள்லாம் நடத்திட்டு வராங்க இல்லையா, அந்த முகாம்கள்ல திமுக காரங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் இருக்கு இல்லையா, அது தமிழக மக்களை இன்னும் கோபத்துல ஆழ்த்தி இருக்கு. இதே மாதிரியான காரியங்களை திமுக தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வரும் தேர்தல்ல திமுகவிற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கூப்பு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள் சொல்றாங்க. திமுகவுக்கு எதிரி அதிமுகவோ பாஜகவோ நாத்தாக்காவோ தாவேக்காவோ எல்லாம் ஒண்ணும் கிடையாது. திமுகவுக்கு எதிரி திமுகவே தான், அவங்க வாயே தான், அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் தான், அவங்க நடத்தக்கூடிய இந்த முகாம்கள் தான். திமுகல உளுத்தம் பருப்புகளா இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அவனுங்க பண்ணக்கூடிய வேலைகள் தான். தோல்வி பயத்துல மரண பீதியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் என்ன பண்றதுன்னு தெரியாம என்னென்னத்தையோ பண்ணி ஏகபோகமா கெட்ட பெயர்களை சம்பாதிச்சுட்டு வராங்க. அவங்களுடைய இன்டென்ஷன் வேற மாதிரி இருக்கலாம், பட் அது மக்கள் கிட்ட போகும்போது வேற மாதிரி மாறி போயிடுது. மக்கள் அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப கோபமாயிடுறாங்க. திமுகவிற்கு எதிராக தொடர்ந்து இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக இதே மாதிரி பண்ணிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா வரும் தேர்தல்ல அவங்க தோத்து போறது உறுதி. சோ காய்ஸ், மறுபடியும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.